திருச்சியில் முதல் முறையாக நடந்த நாய்கள் கண்காட்சி கென்னல் கிளப் ஆஃப் இந்தியாவின் கிளையாக திருச்சி மாவட்டத்தில் தொடங்கப்பட்ட டெல்டா கென்னல் கிளப் நேற்று திருச்சி காஜாமியான் பள்ளி மைதானத்தில் நாய்களுக்கான கண்காட்சியை நடத்தியது. இந்த கண்காட்சி முதல் முறையாக திருச்சியில் நடைபெற்றது. திருச்சி மட்டுமல்லாமல் சென்னை, கோவை, ஊட்டி மற்றும் ஆந்திரா, கேரளா, கர்நாடகா போன்ற மாநிலங்களிலிருந்து மொத்தம் 45 இனங்களை சேர்ந்த 120 நாய்கள் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். இந்த கண்காட்சியில் இந்திய இனங்களான சிப்பாய் பாறை, கோம்பை, கன்னி, ராஜபாளையம், ஜெர்மன் ஷெப்பர்ட், லேப் போன்ற நாய்களும் அதிகளவில் பங்கேற்றனர். இந்த நாய்கள் கண்காட்சியில் கூர்கன் கென்னல் கிளப் நிறுவனரான சரத் சர்மா சிறப்பு விருந்தினராக பங்கேற்று நாய்களை மதிப்பீடு செய்தார். இந்த கண்காட்சியில் பங்கேற்ற நாய்களுக்கு 10 வகையான போட்டிகள் நடத்தப்பட்டு அதில் தேர்வு செய்யப்படும் 8 நாய்கள் இறுதி சுற்றுக்கு தேர்வு செய்யப்பட்டு அதில் சிறந்த நாய்க்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. போட்டியில் பங்கேற்ற நாய்களின் உரிமையாளர்கள் நாய்களை எப்படி வளர்க்கிறார்கள் என்றும் அந்தந்த இனங்களுக்கு தகுந்த மாதிரி உயரம், நீளம், பற்கள் எண்ணிக்கை, அதன் எடை, நடை மற்றும் ஓட்டம், அது நிற்கும்போது சரியான நிலையில் அதன் கால்கள் உள்ளதா, உடம்பில் மாறுபட்ட தோற்றம் உள்ளதா என்பது உள்ளிட்ட தேர்வுகளும் இதில் நடைபெற்றது. ஏற்பாடுகளை டெல்டா கென்னல் கிளப் செயலாளர் கிளமண்ட் ராஜ், தலைவர் டாக்டர் ராஜவேல் மற்றும் அருண் ராஜா ஆகியோர் இந்த நிகழ்ச்சியை செய்திருந்தனர். இந்த கண்காட்சியை காண ஏராளமானோர் திருச்சியிலிருந்து பல்வேறு இடங்களிலிருந்து இந்த நாய்கள் கண்காட்சியை காண நேரில் வந்து பார்வையிட்டனர். முதல் முறையாக திருச்சியில் நடைபெற்ற இந்த நாய்கள் கண்காட்சி திருச்சி மக்களிடையே பெரும் வரவேற்பையும் பெற்றது. கலந்து கொண்ட நாய்களுக்கும் சிறப்பு பரிசுகளும் வழங்கப்பட்டது.
அவங்களோட நேச்சர் ஆஃப் டாக் வந்து பர்ஃபெக்டாக மெயின்டைன் ஆகிட்டு இருக்கும். அதை விட்னஸ் பண்ணுறதுக்கு இங்கே திருச்சி சிட்டி கார்பரேஷனோட சேர்ந்து ரேபிஸ் ஃப்ரீ அப்படின்ற ஒரு இனிஷியேட்டிவ் வந்து நாங்கள் டெல்டா கென்னல் கிளப் மூலிமா வந்து கார்பரேஷன் சப்போர்ட்டோட நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதை வந்து CHO, city health officer doctor Vijay Senthuran வந்து இனிஷியேட் பண்ணி கொடுத்துருக்காரு. அது கூட RPS Mani, district governor of Rotary, started initiative. So இது வந்து மேன்மேலும் மக்களுக்கு வந்து போய் சேர்ந்து அதை நான் நல்லபடியாக செல்லப்பிராணி வளர்ப்புக்கு வந்து உறுதுணையாக இருக்கணுன்றது டெல்டா கிளப்போட வேண்டுகோள்.
இல்லை, இதில் என்னென்ன மாதிரி டாக்ஸ்லாம் கலந்துருக்கு, எந்தெந்த ஊர்லேருந்துலாம் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க, ப்ரைஸ் என்ன,
ஸோ இந்தியா லெவலில் சவுத் தமிழ்நாடு ஃபுல்லாக வந்திருக்காங்க. கேரளா, கர்நாடகா, தமிழ்நாடு, தென் ஆந்திரா. ஸோ இந்த 4 டிஸ்ட்ரிக்டில் ஸ்டேட்ஸ்லேருந்துமே வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து மேஜராக வந்து பார்த்தீங்கன்னா டாய் ப்ரீட்ஸ் வந்து நிறையா miniature like dachshund, Shih Tzu, Min Pin இது மாதிரியான டாக்ஸ் வந்து இங்கே டெம்பரேச்சருக்குள்ள மெயின்டைன் பண்ணுற ப்ரீட்ஸ் அவங்க வந்து இங்கே விட்னஸ் பண்ணியிருக்காங்க. இங்கே kennel club of India certified டாக்ஸை வந்து நீங்கள் பார்க்குறதுக்கு என்ன ஒரு அட்வான்டேஜ்னு கேட்டிங்கன்னா, ஒரு டாகை வந்து ஒரு சோஷியலாக இருக்கிற இடத்துல வந்து எவ்வளோ ஒபீடியன்ஸாக இருக்குங்கிறத நீங்கள் பார்க்கலாம் இங்கே. அதே நம்ம செல்லப்பிராணி வீட்டில் வளர்க்குறவங்க வந்து நம்ம வீட்டுக்குள்ளே கட்டுப்படும், ஆனால் வெளியில் வந்து பார்க்கும்போது அவங்க பயப்படுவாங்க. அதை வந்து இவங்க ட்ரெயினராக வந்து இருந்து அவங்க வந்து அந்த ஹெல்ப் பண்ணுறாங்க. ஸோ டாக்ஸ்க்கு வந்து டாகோட கம்யூனிட்டியை டெவலப் பண்ணுறதுக்கு கேசிஐ சப்போர்ட் பண்ணுது.
இதில் என்னென்னலாம் பார்த்து ப்ரைஸ் கொடுப்பீங்க,
சார் ஒபீடியன்ஸ், டீத்திங், டாகோட ஆங்குலேஷன், ஸ்டாக் பொசிஷன், தென் வந்து சோஷியல் பப்ளிக் நிற்கிற இடத்துல வந்து டாக் வந்து பயப்படக்கூடாது. இதை அந்த ஜட்ஜ் பண்ணுவாங்க சார் பேசிக்காக வந்து.
என்னென்ன ப்ரைஸ் மணியா இல்லை எப்படி?
இல்லைங்க சார், ஷீல்ட் ஆஃப் பெட்ஸ் தான் சார். பெட்டை ஆனர் பண்ணி ஷீல்ட்ஸ் தான் கொடுப்போம் நம்ம. இப்போ மணியோ ஏதோ கொடுத்தோம் அப்படின்னா அதை ஓனரை சாட்டிஸ்ஃபை பண்ணுற மாதிரி இருக்கும். பெட்டை ஷீல்ட் பண்ணணும் அப்படின்னா நம்ம ஷீல்ட்ஸ் கொடுப்போம். ஷீல்ட்ஸ் வந்து best in show, best in dogs, best in champion, overall champion, இந்த நாலு வகையில் மேஜராக வந்து அவங்க ப்ரைஸிங் வந்து டிஃபைன் பண்ணலாம் சார்.
என்ன நோக்கம் சார் இந்த இதுக்கான டாக் ஷோட?
டாக் ஷோவோட நோக்கம் வந்துங்க சார், இங்கே நிறைய பேர் நம்ம வளர்க்குறவங்க சார் அதை ப்ராப்பராக ஒரு அவேர்னஸோட வளர்க்க மாட்டாங்க. நம்ம வீட்டில் வந்து நமக்கு கன்வீனியன்ஸ்க்கு எதுவும் வளர்ப்பாங்க. அந்த மாதிரி வளர்க்கக்கூடாது. டாக் எப்படி வளர்க்கணுங்கிறத ஒரு வழிமுறையை கிரியேட் பண்ணுறது தான் கென்னல் கிளப் ஆஃப் இந்தியாவோட நோக்கம் சார்.
உங்க பேர்?
நான் இந்த கிளப்ல வந்து அருண் ராஜா, டெல்டா கென்னல் கிளப் வந்து ஜாயின்ட் செக்ரட்டரி பொசிஷனில் இருக்கேங்க sir.
All the BOP winners of Group 3.